உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management.
Tesla training academy Attur. NEET தேர்வை ஈஸியா வெல்லுங்க.
நேயர்களுக்கு வணக்கம். அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய பதவி அப்படிங்கிறது பறிக்கப்பட்டிருக்கு. என்ன நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது அமைச்சர் பொன்முடியுடைய சர்ச்சை பேச்சுகள் அதுக்கு காரணமாக இருக்கு. நேற்றைய தினம் நம்ம பார்த்தோம், அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய அந்த பொறுப்பு அப்படிங்கிறது மாற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் பாமகவிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டார் நீக்கப்பட்டார் நிறைய பதிவுகள் வந்திருந்தது, ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருந்தது. ஆனால் அமைச்சர் பொன்முடியுடைய அந்த பதவியே பறிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கும் பொழுது பெரிய செய்திகள் வரல அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டாக சில பேருக்கு மத்தியில் இருக்கு. இருந்தும் அமைச்சர் பொன்முடியுடைய அவர் மீதான எடுக்கப்பட்டிருக்கிற இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது சற்றே காலதாமதமான ஒரு நடவடிக்கை அப்படின்னு பல பேருடைய குற்றச்சாட்டாக இருக்குது. ஏன் அப்படின்னா இதற்கு முன்பாகவும் நிறைய சர்ச்சை பேச்சுகளை அமைச்சர் பொன்முடி பேசியிருக்காரு, அப்பெல்லாம் கண்டுகொள்ளப்படலை. இப்போ வேற வழி இல்லாமல் அது ரொம்ப பூதாகரமாகும் போது அதிகமாகும் போது இந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அட்லீஸ்ட் இப்போவாவது அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொஞ்சம் ஓகே அப்படின்றாங்க. இருந்தாலும் கூட அமைச்சர் பொன்முடி பார்த்தீங்கன்னா திருக்கோவிலருடைய எம்எல்ஏவாக இருந்து வந்தவர் தான். இவர் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வனத்துறை மற்றும் கதர்துறை அமைச்சராக இருந்தார். கடந்த காலங்களில் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். இவர் மேலே சொத்து குவிப்பு வழக்கு, அதற்குண்டான சிறை தண்டனை இதெல்லாம் வந்து விதிக்கப்பட்டிருந்தது. அப்புறமா உச்சநீதிமன்றம் அந்த தண்டனையை ரத்து செஞ்சது. அதன் பிறகு மீண்டும் அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீண்டும் வனத்துறை அமைச்சராக தற்போது பதவியேற்று இந்த திமுக ஆட்சியிலே நிகழ்கால இந்த ஆட்சியிலே வந்து செயல்பாடுகளை பண்ணி கொண்டிருந்தார். ஒரு சில நேரங்களில் விழுப்புரத்துக்கெல்லாம் ஒரு சம சமயத்தில் போகும்பொழுது இவர் மீது அடிதடி கலாட்டாலாம் இவர் மீது வந்து மக்கள் அடிக்க பாய்ந்தார்கள். அந்த அளவுக்கு மக்கள் இவர் மீது கோபமாக இருந்த அந்த காணொலிகள்லாம் வெளியே வந்துடுது. அதற்கு மக்கள் கிட்ட இவர் திருப்பி பேசின விஷயம் சர்ச்சைக்குரிய வகையிலும் பார்க்கப்பட்டிருந்தது. இவருடைய பேச்சுகளில் இருக்கிற சிக்கல்கள் தான் இது அத்தனைக்கும் காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டது. இதற்கு முன்பாக குறிப்பாக சர்ச்சை பேச்சு என்ன பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏற்கனவே திமுகவில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு ஒரு நபர், அவர் சர்ச்சைக்குரிய பேச்சு பேசினதாக பல பேரும் வந்து பேசியிருக்கிறாங்க. இப்படி சர்ச்சைக்குரிய பேச்சு, அதாவது கிட்டத்தட்ட கொச்சைத்தனமாக ஆபாசமாக பேசுவது அப்படிங்கிறது, ஒரு சில சாரருடைய மனதை புண்படும்படியாக பேசுவது அப்படிங்கிறது அரசியலில், பொதுவெளியில், சமூகத்தில் எல்லா வகையிலுமே யார் பேசுகிறாலும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று, தவிர்க்கக்கூட வேண்டிய ஒன்று, கண்டிக்கத்தக்க வேண்டிய ஒரு ஒன்று அப்படிங்கிறது அனைவரும் அறிந்த ஒன்று தான். அப்படி இருக்கும் பொழுது இவர் இப்படி பேசியிருக்கிறார் அப்படிங்கும் பொழுது இந்த நடவடிக்கையை ஸ்டாலினே கடிதம் எழுதி எடுத்திருக்கிறதும், கனிமொழியே கண்டனம் தெரிவிச்சிருக்கிறதும், துரைமுருகன் இது தொடர்பாக தாமும் ஒரு இதுக்கு ரிலேட்டடாக அவர் ஒரு பதிவு இட்டிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து மிக அரிதான ஆச்சரியமான விஷயங்களாக பல பேரால் திமுகவை எதிர்ப்பவர்கள் கூட இதை ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். இந்த நடவடிக்கையை என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அமைச்சர் பொன்முடி விழுப்புரத்தில் ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசுகிறார். அப்படி பேசும்பொழுது ஒரு சில சர்ச்சை கருத்துக்களை பேசியிருக்கிறார். அது என்னன்றதை நம்ம பார்ப்போம். அதற்கு முன்பாக கடந்த ஆண்டு மகளிருக்கான விடியல் பேருந்து பயண திட்டத்தை தொடங்கி வைக்கும்பொழுது பொன்முடி பேசின ஒரு சர்ச்சை பேச்சை நம்ம நினைவூட்டிக்கலாம். பெண்கள் பேருந்தில் ஓசியாக பயணிக்கிறாங்க, அதாவது ஓசி டிக்கெட். நான் வந்து சரியான வார்த்தை சொல்லணும்னா இந்த வார்த்தை சொல்லி தான் அவர் பேசுகிறார். ஓசி டிக்கெட் அப்படின்றது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி பெண்களை விமர்சிக்கிறார் அப்படிங்கிற ஒரு செயல்பாடு அப்படிங்கிறது நடந்தது. எல்லாருமே இதற்கு அதிருப்தியும் ஆவேசத்தையும் வந்து வெளிப்படுத்தி இருந்தாங்க. அப்போ கூட திமுக இதை பெருசாக கண்டுக்கல, அவரை கண்டிக்கல அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டாக இருந்தது. அதே மாதிரி ஒரு நியாய விலக்கடையுடைய திறப்பு விழா ஒன்றுக்கு போறாரு. அங்கே ஒன்றிய குழு ஒன்றிய குழு தலைவரை பார்த்து நீங்கள் பட்டியலினத்தை சேர்ந்தவர் தானே அப்படின்னு சொல்லி பொன்முடி அவர்கள் கேட்ட ஒரு காணொலி அப்படிங்கிறது அந்த நேரத்தில் ரொம்ப சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டது. அந்த நியாய விலைக்கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் எல்லாரையும் அமர வைக்கக்கூடிய அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஒரு குறைந்த பொறுப்புகள் இருப்பாங்க இல்லையா, அந்த நிர்வாகிகள் எல்லாம் அமர வைக்காமல் நிற்க வைத்து விட்டு செல்வாக்கு மிகுந்தவர்களை அமர வைக்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவங்க அவர் மேலே இருந்தது. அதே மாதிரி ஒரு பெண்மணி ஒரு சமயத்திலே ஒரு கூட்டத்திலே அவரிடம் ஒரு கோரிக்கையை மனுவை வந்து கொடுக்க வர்றாங்க, இல்லை ஏதோ சொல்ல வந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சமயத்தில் அந்த பெண்கிட்ட இவர் சொல்கிறாரு, என்னது குறையா, கொஞ்சம் வாயை மூடிட்டு இரு அப்படின்ற மாதிரி இவர் சொல்லக்கூடிய அந்த காணொலி அப்படிங்கிறதும் ரொம்ப வைரலாச்சு. ஸோ அதுவும் வந்து நார்மலாக பேசலை, கொஞ்சம் என்னது குறையா கொஞ்சம் வாய் மூடிட்டுருன்னு ரொம்ப கோபமாக சொல்லுவார். அதை பார்த்தவர்கள் பல பேருக்கு புரியும். ஸோ இப்படி தொடர்ந்து சர்ச்சைக்குள்ளே சிக்கிட்டு வந்த இவர் இவரே இந்த பேசுவதற்கு இந்த கம்யூனிகேஷன் அப்படிங்கிற இருக்கு இல்லையா, இதற்கு எதிராக இவரே ஒரு பதிவு விட்டிருந்தாரு. அது ரொம்ப ஃபேமஸான ஒரு பதிவாக இருந்தது. என்ன அப்படின்னா, ஒரு நாள் என்ன சொல்றாருன்னா, முதல்வர் அவர்களே, நான் ஒவ்வொரு நாளும் தூங்கி எழுந்து போது எழுந்து பார்த்தேன்னா நிர்வாகிகள் ஏதேனும் ஒரு புதிய பிரச்சனையை உருவாக்கிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே ஒரு அச்சத்திலேயே நான் ஒவ்வொரு நாளையும் வந்து நான் எழ வேண்டியதாக இருக்குது. என்னுடைய மனது இதனாலேயே புண்படுகிறது. எனவே கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் பொது வெளியில நாகரிகமாகவும் கண்ணியத்தோடும் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு அறிவுரையை முதல்வரே வந்து வழங்கியிருந்தார் ஒரு ஒரு மேடையில். அந்த அவர் ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிடக்கூடிய அந்த நபர் யாருன்னு பார்த்தோம்னா இந்த பொன்முடி போன்ற ஆட்கள், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்ற ஆட்கள் அப்படிங்கிறத கூட நம்ம எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு முதல்வர் ஒரு நாள் இப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு நடந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம நினைவூட்டிக்க வேண்டியதாக இருக்குது. அதே போன்று பெண்களுக்கு எதிராக இவர் பேசின அந்த பேச்சுகள் திமுகவில் இருக்கிற பல பேரும் இப்படித்தான் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்குறதுக்கு காரணமாக ஒரு சில பேர் இருக்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் இவங்க தான். ஸோ இவர் மீது இந்த நடவடிக்கை தற்போது எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சமயத்தில் இப்போ நடந்த அண்மை கால இந்த பேச்சில் இவர் என்ன பேசியிருக்கிறாருன்னா, ஒரு கதையை சொல்கிறாரு. ஏதோ ஒரு விஷயத்தை பேசிட்டு அந்த விஷயத்தை பேசுவதற்காக ஒரு புராண கதையை சொல்கிற மாதிரி ஒரு கதையை சொல்கிறாரு. அதில் சைவம் வைணவம் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் ஆபாசம் தொனியில் ஒரு கதையை வந்து குறிப்பிடுகிறார். இது இந்து மதம் சார்ந்தவர்களை, ஆன்மீக நம்பிக்கையுடையவர்களை வந்து புண்படுத்துகிறதாக இப்போ ஒரு பிரச்சனை எழுந்திருக்கு. ஏன்னா பேசினவர் திராவிட சார்பு உள்ளவர், கடவுள் மறுப்பு பார்வை உள்ளவர். அது பேசினவர் வந்து அந்த பார்வை இருக்கோ இல்லையோ, அந்த திராவிட சார்பு அந்த கட்சி அப்படிங்கிறது பெரியாரியம், பகுத்தறிவுவாதம், கடவுள் மறுப்பு, திராவிடம் அப்படிங்கிற கொள்கைகளை ஏந்தி நிற்கிற ஒரு கட்சி. அந்த கட்சியில் இருந்துக்கிட்டு பொன்முடி அவர்கள் இப்படி பேசும்பொழுது நிச்சயமாக எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்க இதை தவறாக தான் புரிந்து கொள்ள முடியும். அவர் பேசுனதும் நிச்சயமாக தவறு தான் அப்படிங்கிறத யாருமே மறுக்கல. அப்போ அந்த வகையில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அதில் ஒரு குட்டி கதை சொல்கிறார். ஒரு விலைமாது வீட்டுக்கு போகிறவன் ஒரு ஒரு நபர் போகிறார். அவரை அவரை அந்த விலைமாது கேட்குறாங்க, நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி கேட்கறதுக்கு அவருக்கு புரியல. அதற்கு இவங்க ஒரு விளக்கம் செஞ்சு காட்டுறாங்க, பட்டை போட்டு காட்டுறாங்க, நாமம்னா வைணவம்னா நாமம் போட்டு காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறியீடுகளை குறிப்பிட்டு ஒரு ஆபாச துணியில ஆபாச அர்த்தத்தில் சொல்வது போல் ஒரு கருத்தை வெளியிடுகிறார். இந்த கருத்தை நம்ம பொது வெளியில சொல்ல வேண்டியது இல்லை. காணொலிகளை நிறைய பேர் பார்த்திருப்பாங்க, பார்த்தவங்க அனைவருக்குமே தெரியும். என்ன அப்படின்னா, இது போன்ற ஒரு விஷயத்தை பேசும்பொழுது, அதுவும் ஒரு பொது வெளியில பேசும்பொழுது, அது நிச்சயமாக அதனுடைய விளைவுகளை அவர் சந்தித்தே ஆக வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா அதை நிச்சயமாக இவர் சந்திச்சிட்டார் பொன்முடி. ஏன் அப்படின்னா இது நிச்சயமாக சர்ச்சைக்குரிய வகையில் இருக்கு, ஆபாசமாக இருக்கு அப்படிங்கிறது எல்லாருமே ஏற்றுக்கொள்கிறார்கள். இவர் பேசுனதல்ல, இவர் பேசுனது தப்புங்கிறத எல்லாருமே ஏற்றுக்கொள்கிறார்கள். குறிப்பாக கனிமொழி சொல்றாங்க, இவர் பேசுனது ஏற்கத்தக்கதல்ல, கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்லி கனிமொழி சொல்வதும், ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இவரை பதவி நீக்கம் செய்யக்கூடிய அந்த ஒரு நடவடிக்கைக்காக கடிதம் எழுதுவதும் அப்படிங்கிறது மிக ஒரு ஒரு இந்த ஒரு காலகட்டத்தில் ரொம்ப ரேரான ஒரு விஷயம். அதுவும் தேர்தலை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கிற அந்த ஒரு சமயத்திலே பொன்முடி போன்ற ஒரு மூத்த அமைச்சரை இழக்க தயாராக துணிந்திருக்கிறது திமுக. அதை அதை வந்து ஒரு விதத்தில் அவர்கள் மிக மிக முக்கியமான மிகப்பெரிய ஒரு தவறை செய்யும் பொழுது அதை கண்டிக்கக்கூடிய இடத்துல திமுக நகர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத பல பேரும் பாராட்டவே செய்கிறாங்க. இந்த ஒரு பொறுப்புக்கு தற்போது அதாவது திமுக துணை பொதுச் செயலாளராகிய பொன்முடி தான் இப்படி ஒரு பேச்சை பேசியிருக்கிறார். யாரோ ஒருவர் பேசல. திமுகங்கிறது மிகப்பெரிய பாரம்பரியம் இருக்கிற ஒரு திராவிட முன்னேற்ற கழக கட்சி. அந்த கட்சியுடைய இதற்கு முன்பாக அறிஞர் அண்ணா இருந்திருக்கிறாரு, அண்ணாதுரை இருந்திருக்கிறாரு, கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்திருக்கிறாங்க, இப்போ ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாரு. இப்படிப்பட்ட பாரம்பரியம் மிகுந்த ஒரு கட்சியுடைய ஒரு துணை பொதுச் செயலாளராக இருந்த அமைச்சர் பொன்முடி தான் இப்படி ஒரு கருத்தை பேசியிருக்கிறார். சைவம் வைணவம் குறித்த ஒரு ஆபாச புராண கதையை வந்து ஊமை உவமை ஒரு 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 உதாரணத்துக்காக குறிப்பிடுறாங்கிற பேரில் அதை பேசியிருக்கிறார். இது நிறைய பேர்கிட்ட அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்குது. இதனால் இவருடைய பதவி தற்போது பறிக்கப்பட்டு இந்த பொறுப்பில் திருச்சி சிவா நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த ஏற்கனவே திமுக துணை பொதுச் செயலாளராக கனிமொழி, ஆ ராசா, அந்தியூர் செல்வராஜ், ஐ பெரியசாமி இவங்கெல்லாம் இருந்திருக்கிறாங்க. பொன்முடியுடைய துணை பொது பொதுச் செயலாளர் இப்போ பதி பறிக்கப்பட்டிருக்குது. இந்த ஒரு சூழலில் ஏற்கனவே கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தவர் தான் நம்ம திருச்சி சிவா. அவர் புதிய துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் வந்து இந்த ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்கிறார். பொதுவாக ஒரு கட்சியிலிருந்து ஒருத்தரை நீக்கப்படுவதை தான் வந்து பொதுச் செயலாளர்கள் செய்வாங்க. ஆனால் ஒரு பொதுச் செயலாளரை நீக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தலைவர் எடுக்கக்கூடிய அந்த ஒரு சூழல் அப்படிங்கிறது ஒரு கட்சிக்கு வாய்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அரிதான ஒரு சமயத்தில் தான் வாய்க்கும். அப்படியான ஒரு சூழல் தான் இப்போ திமுகவில் உண்டாகி இருக்கிறது. பொன்முடி விஷயத்தில் திமுக தலைவரான ஸ்டாலினே கடிதம் எழுதியிருக்கிறது அப்படிங்கிறதா திமுக மத்தியினர் மத்தியில் திமுகவினருடைய மத்தியில் நம்ம இன்னும் கவனமாக பேசணும், பய அதாவது பொறுப்பாக பேசணும் அப்படிங்கிற அச்சத்தையும் மிகுந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் வந்து உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு நம்ம நம்பலாம். இன்னொரு விதமாக நிறைய பேர் வானதி சீனிவாசன், டிடிவி தினகரன் அவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து டிடிவி தினகரன் அவர்கள், இன்னும் பல அரசியல் தலைவர்கள் இதற்கு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. அந்த கண்டனங்களுக்கும் வானதி சீனிவாசன்லாம் வந்து அவங்க தான் கிட்டத்தட்ட முதல்ல சொல்கிறாங்க அமைச்சர் பொன்முடி பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை அவங்க சொல்கிறதை கேட்டு செயல்படாமல் திமுகவிலிருந்து கனிமொழி அவர்கள் தானே கண்டனம் தெரிவிக்கிறதும், ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதுவதும், இவர் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்ததும் அப்படிங்கிறது ஓகே, ஒரு தவறான ஒரு விஷயத்தை உடனடியாக அட்ரஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற அளவில் பலராலும் பாராட்டப்படுகிறது. இருந்தும் அண்ணாமலை ரொம்ப தீவிரமாக இதை இதை சாடி இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, பொன்முடி அவர்கள் இது போன்று நீங்கள் என்ன பேசலாம் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி வரும். ஒரு துணை பொதுச் செயலராக இருக்கிற ஒருத்தர் இப்படி பேசுகிறாரு, அதுவும் தொடர்ந்து இது போன்று பேசிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தம்முடைய கண்டன பதிவையும் வந்து அண்ணாமலை அவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறாரு. நீங்கள் எதை எது வேணாலும் பேசிகிட்டே இருந்துட்டாருங்க, நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறோங்கிறனால நீங்கள் பேசிக்கிட்டே இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவை அண்ணாமலை பாஜகவிலிருந்து அண்ணாமலையும் வந்து குறிப்பிடுகிறார். இந்த அளவிலே பொன்முடி அவர்களுடைய பேச்சு அப்படிங்கிறது சர்ச்சைக்குரிய வகையில் இருக்கிறது ஒரு பக்கம், அது விமர்சிக்கப்படுகிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு புறம் பொன்முடி மிக மூத்த கட்சியினுடைய மிக மூத்த ஒரு அமைச்சர், அவர் இப்படி பேசியிருக்கிறார் அப்படிங்கும் பொழுது ஒரு மூத்த அமைச்சரை இழக்கணுமா, அவரை இப்படிலாம் யோசிக்காம திமுக உடனடியாக பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம். இதெல்லாம் இந்த ஒரு சூழ்நிலையில ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிற ஒரு பேசுபொருளை ஏற்படுத்தியிருக்கிற ஒரு விஷயமா இருக்கிறது. அதேபோன்று எந்த அரசியல் தலைவராக இருந்தாலும் கூட இப்போ நீங்கள் சீமான் வந்து பெரியார் குறித்து பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறத திமுக சேர்ந்தவர்கள், திராவிட கட்சியினை சேர்ந்தவர்கள் உடனடியாக அதை எதிர்த்தார்கள். அதே போன்று இன்னும் நிறைய சர்ச்சை கருத்துக்களை வந்து பல கட்சிகளை சேர்ந்தவர்கள்லாம் பேசுகிறாங்கன்னு எதிர்த்தாங்க. ஆனால் திமுகவில் இருந்து ஓசி டிக்கெட்னு சொன்னதாகட்டும், இது போன்று ஏன் உதயநிதியே ஒரு முறை வந்து ஜாலியாக ஃபோன் பேசுங்க அப்படின்னு ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு ஜாலியாக ஃபோன் பேசுங்க ஆயிரம் ரூபாய் தரோன்னு சொல்லி பேசினதாகட்டும், இதையெல்லாம் வந்து நிறைய பேர் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. காளியம்மாள் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அதே போன்று சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியுடைய அந்த பேச்சு அப்படிங்கிறது ரொம்பவே ஆபாசமான ஒரு பேச்சு, அவரோடது ரொம்பவே பிரபலமான ஒரு பேச்சு, அதை நிறைய பேர் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இப்படியான ஒரு சூழ்நிலையில அமைச்சர் பொன்முடி மீதான இது போன்ற ஒரு நடவடிக்கை அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து அனைவராலும் ஓகே, இப்படி என்ற ஒரு நடவடிக்கை வேணும் தான். இன்னும் பொதுவெளியிலே பொறுப்புடன் தலைவர்கள், குறிப்பாக பொறுப்பில் இருக்கக்கூடிய மிக மூத்த உயர் பதவியில் இருக்கக்கூடிய, அதுவும் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் பொன்முடி அப்படிங்கிறத அண்ணாமலை சுட்டி காட்டுறாரு. இவர் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார் கடந்த காலத்தில். அவர் இப்படி பேசுறது வந்து எப்படி எடுத்துக்கிறது, இந்த இந்த மாதிரி ஆட்கள் தான் இருக்கிறாங்க திமுக அப்படின்னு அண்ணாமலை சுட்டி காட்டுறாரு. ஸோ இந்த அளவுக்கு இது அணுகப்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கிறது. இந்த தலைமுறை இப்படியான ஒரு ஹிந்து தமிழ் பார்த்தீங்கன்னா ஒரு விளம்பரம் போட்டிருப்பாங்க, பார்லிமெண்ட்டில் எப்படி பிஹேவ் பண்ணீங்களோ அந்த மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்கன்னு ஒரு ப்ரொஃபஸர் தன்னுடைய வகுப்பறையில் சொல்லுவார். உடனே அந்த இளைஞர்கள், அந்த மாணவர்கள் வந்து எழுந்து ஒருத்தர் ஒருத்தரை அடிச்சுக்க ஆரம்பிப்பாங்க, அமளி துமளி பண்ண ஆரம்பிப்பாங்க. இதுதான் பார்லிமெண்ட் பிஹேவியர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவர்கள் காட்டுறாங்க. அங்கே அவங்களுடைய பேராசிரியர் கேட்ட உடனே அந்த மாணவர்கள் இதைத்தான் செஞ்சு காட்டுறாங்க. ஏன்னா நாங்கள் இதைத்தான் பார்க்குறோம், பார்லிமெண்ட்டில் இவ்வளோ அநாகரிகமாக தான் நடந்துக்கிறாங்க, இதுதான் பார்லிமெண்ட் பிஹேவியர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செஞ்சு காட்டுறாங்க. இதை ஹிந்து தமிழ் ஹிந்து தமிழும் இல்லை பொதுவாக ஹிந்து பத்திரிகை இந்த விளம்பரத்தை போடும் பொழுது எனக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்போ கீழே ஒரு வசனம் வாசகம் போடுவாங்க, so behave yourself, politicians behaviour behave yourself அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அந்த விளம்பரத்தை நினைவூட்டக்கூடிய ஒரு நடவடிக்கை இப்போது நடந்திருக்கிறது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் எங்களோட பகிர்ந்துக்கங்க. தொடர்ந்து எங்களுடைய நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்கும் பகிர்வதற்கும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு தருணத்தில் விரிவாக வேறொரு விஷயத்தை பற்றியும் நம்ம பேசுவோம். நன்றி.